வாஸ்து பிரகாரம் உங்களுடைய இல்லங்களில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது எவ்வாறு, பஞ்சபக்ஷி ரீதியான சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு எப்படி தீபம் ஏற்றுவது என்பதை பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு கிழக்கு பார்த்த வாசலாக இருக்குது, கிழக்கு பார்த்த கேட்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அது நான்கு திசைகளுக்குமே தீபம் போடுவது சிறப்பு. இப்போது உங்கள் குலதெய்வம் எந்த திசையை நோக்கி உள்ளதோ அந்த திசையை நோக்கி வெற்றி வெ வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வெற்றிலை நுனி வந்து அந்த திசையை பார்த்து இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏழு ஒன்பது இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு தீபத்தை நீங்கள் போடுவது என்பது சிறப்பு. இந்த கிழக்கு பார்த்த வாசல், கிழக்கு பார்த்த கேட்டில் ஒரு சூரியனுடைய அம்சமான ஒரு சக்தி வாய்ந்த அதிதி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வம் உங்களுடைய இல்லத்திற்கு வர வர வேணும் அப்படின்னா மூணு ஆறு ஒன்பது என்ற எண்ணில் நீங்கள் தீபம் போடுவது ரொம்ப.